பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
Nine six triple zero triple zero three seven.
Tamil மக்களை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான திட்டமாகத்தான் இதுவும் இருக்கு. பிரித்தானியாவின் காசுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மில்லியன் பவுன் ஒரு நாளைக்கு, முப்பது நாள் என்று ஒரு மாதம் என்று சொன்னால் முப்பது மில்லியன் பவுண்ட். நீங்க யோசிக்கலாம், இந்தியா இலங்கைக்கு கடனை கொடுக்கிறது என்று சொல்லி எங்கள் தமிழற்ற கொள்ளையடித்ததை எடுத்து அதில் தாங்கள் எல்லாம் சாப்பிட்டது போக எஞ்சி இருக்கிறதை கொடுத்து விட்டு ஏதோ கொடையாளிகள் மாதிரி காட்டுகிறார். அதை கேட்போமாக இருந்தால் இந்தியா இறங்கி வரும் எங்களுடன் ஏதாவது கலைப்பிருக்கின்ற இந்தியாவின் பொருளாதாரத்தில் அடிப்பதாகத்தான் தெரியும். உங்கள் சொந்த மக்கள் அங்கு ஒரு தூதரகத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் அடுத்த அங்காளி பக்கம் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், போலி எதென்று தெரியும். அப்ப மத்தள விமான நிலையத்தை பொறுத்தவரையில் இப்ப இந்தியா வந்து அந்த விமான நிலையத்தை எடுப்பது வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த தென்னிலங்கையில் தனது பிரசன்னத்தை வைத்திருப்பது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மிசைல்ஸ். இப்ப இலங்கை ஆக மிஞ்சி மிஞ்சி போனா எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில், சரி இப்ப வடக்கிலே இருந்தால் பிரச்சனை என்று வைப்போம். நாங்கள் வேற வடக்கில் இருந்தால் கிட்டத்தட்ட வடக்கில் இருந்து இந்தியா ஒரு முப்பது நாற்பது அல்லது ஒரு நூறு கிலோமீட்டர் என்று வச்சா.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, உங்களோட நேயர்களுக்கு அனுப்பி வந்த வணக்கங்கள்.
இலங்கையில் பல்வேறுபட்ட பாதுகாப்பு மற்றும் உள்ளக ரீதியான இராஜதந்திர சர்வதேச தலையீடுகள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இந்திய இழுவை படகு தொடர்பில் கடல் தொழில் அமைச்சை மேற்கோள் காட்டி செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட முன்னூற்று ஐம்பது மில்லியன்கள் மேலதிகமான மீன்கள் ஒரு கிழமைக்கு எடுத்துச் செல்வதாக கூறப்படுகின்றது. இந்த அறிக்கையினுடைய தன்மையையும் இதனுடைய பாதிப்பு நிலை தொடருமானால் சர்வதேச ரீதியாக இலங்கை எந்த அளவான பாதிப்புகளை எதிர்கொள்ளும்?
ஓ இது வந்து பல தடவைகள் இந்த இது தொடர்பாக பல ஆய்வுகளை பலரும் மேற்கொண்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக இவைகள் வெளிவந்த வண்ணம் தான் இருக்கின்றன. ஆனால் இப்போது வெளிவந்த தகவல்களின் அடிப்படையில் வடக்கில் மட்டும் ஒரு நாளைக்கு ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான மீன் வளங்கள், அதாவது வடக்கு என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் தமிழ் மக்களின் கடற்பகுதியை மட்டும்தான் இங்க குறிப்பிடுகிறார். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் என்றால் முப்பத்தைந்து கோடி ரூபாய்கள் பெறுமதியான மீன்களை ஒரு நாளைக்கு அள்ளி செல்கிறார்கள் இந்திய மீனவர்கள். நாகப்பட்டினம் கடற்கரையில் இருந்து பருத்தித்துறைக்கும் ராமேஸ்வரத்திலிருந்து மன்னாரையும் அப்படியே சுற்றி ஒரு பிறை வடிவில் சூழ்ந்திருக்கிறார்கள். அந்த நாகப்பட்டினம் வந்த துறையில் இருந்து ராமேஸ்வரம் இங்க வரையில் அப்படியே தொடர்ந்து மறு அதாவது பருத்தித்துறை, ஊர்காவற்றுறை, நெடுந்தீவு, காரைநகர் அப்படியே வந்து மன்னார் வரையிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சூறு வள்ளங்கள், ஒரு வள்ளம் வந்து ஆயிரம் கிலோ மீனை அள்ளி செல்கின்றது. இந்த போர் உங்களுக்கு நான் முன் முன்னரும் சொல்லியிருந்தேன். இந்த போர் ஆரம்பித்த காலத்தில், அதாவது ரெண்டு ஒரு போர் உச்சம்பட்ட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து இந்திய மீனவர்கள் அதனை காரணமாக வைத்து இந்த மீன் தங்கள் மீன் வளத்தை ஏற்றுமதி செய்து தங்கள் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதில் மிக அதிக அளவில் ருசி கண்டுவிட்டார்கள். அதில் பெருமளவான முதலாளிகள், பெருமளவான நிறுவனங்கள் என்று இது ஒரு கோஆபரேட் நிறுவனம். இப்ப ஸ்டாலின் கூட ஒன்றை கூறியிருக்கின்றார், அந்த மீனவர்களை விடுதலை செய்வதற்காக ஜெயசங்கரிடம் கூறியிருக்கிறாரே தவிர தன் அந்த மீனவர்கள் வந்து களவெடுப்பதை நிறுத்துவதாக அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் அதற்கு கூறவில்லை. ஜெயசங்கரும் வந்து மீனவர்களை விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறும்போது இலங்கை அரசு ஒன்றை கூறியிருக்கின்றது. ஜெயசங்கர் இலங்கை அரசு இல்லை, இலங்கையின் தென்னிலங்கை ஊடகம் என்று கூறியிருக்கின்றது. ஜெயசங்கர் ஏதோ தனது நாட்டில் உள்ள பிரச்சனை போல இது கதைக்கின்றார். ஸ்டாலின் வந்து ஜெயசங்கரிடம் கேட்கிற கேட்கிற கேள்வியை பார்த்தால் ஏதோ தங்கள் நாட்டு பிரச்சனை போல கதைக்கிறார், இது இன்னொரு நாட்டின் பிரச்சனை என்பதை அவர் மறந்து விடுகிறார் என்ற தொனியில் தான் அவர்கள் பேசினார். அதாவது மீன் குஞ்சுகளை கூட உண்மையில் அந்த இங்க இங்க நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மேற்குலக நாடுகள்ல மீன் வளங்கள் அழிந்து கொண்டு வருவது என்பதற்காக பல இடங்களில் மீன் பிடிக்கிறதுல கட்டுப்பாடுகளை வச்சிருக்கிறாங்க. ரெண்டு ஒன்று என்னென்னா பிரீடிங் சீசன்ல வந்து மீனை பிடிக்க இயலாது. அடுத்தது நெட் சைஸ் வேணும். நெட் சைஸ் என்று சொன்னால் அந்த பிக் பெரிய மீனைத்தான் அதை கேட்ச் பண்ணும், சின்ன மீனை அதுக்கு அது எஸ்கேப் ஆயிரும். அடுத்ததாக ஃபிஷிங் கோட்டான்னு சொல்றது, இவ்வளவு மீன், எந்த வகை மீன், யார் யார் பிடிக்கலாம் என்றது. ஆனால் இது எதுக்கும் அங்கு மதிக்கப்படவில்லை. அவர்கள் போட்டிருக்கிறார்கள் மீன் குஞ்சுகளை கொண்டு போய் கடைசியில் கடையில் கடற்கரையில் அதை பயன்படுத்த முடியாது என்றால் எறிந்து விட்டு போகிறார்கள் என்று சொல்லும் போது அந்த தமிழற்ற கடல் வளத்தை, அதாவது சொல்கிறார்கள், இன்னும் சில ஆண்டுகள் இது ஒரு டெட் சீயா வந்துவிடும். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு எங்கள் அதாவது தமிழ் மக்களிடம் எந்த வளமும் இருக்க போவதில்லை. இப்ப நீங்கள் உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பிரித்தானியாவின் காசுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மில்லியன் பவுன் ஒரு நாளைக்கு, முப்பது நாள் என்று ஒரு மாதம் என்று சொன்னால் முப்பது மில்லியன் பவுண்ட்.
நீங்கள் யோசிக்கலாம், இந்தியா இலங்கைக்கு கடனை கொடுக்கிறது என்று சொல்லி எங்கள் தமிழற்ற கொள்ளையடித்ததை எடுத்து அதில் தாங்கள் எல்லாம் சாப்பிட்டது போக எஞ்சி இருக்கிறதை கொடுத்து விட்டு ஏதோ கொடையாளிகள் மாதிரி காட்டுகிறார். அதான் இந்த பிரச்சனை. இதை தமிழ் மக்கள் அங்கிருந்து எத்தனையோ போராட்டங்கள் செய்து விட்டார்கள். இந்திய தூதரகத்தை முற்றுகையிட்டு விட்டார்கள். எவ்வளவோ போராடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவிகள் இல்லை. இங்கிருப்பவர்கள் எல்லாரும் இந்தியாவின் பாதுகாப்பு, அதாவது தமிழ் மக்களோட போராட்டத்துக்கு தான் அவர்கள் ஆதரவு. தமிழம் தான் எடுக்க போகிறார்கள் அல்லது தமிழ் மக்களுடைய உரிமையை பெறப்போகிறார். ஆனால் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை அவர்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள். இந்தியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்ப்பார்களாம். என்னென்றால் தமிழ் மக்கள்கிட்ட அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஓட்டவாளியை கொடுத்து தண்ணியை நிரப்ப சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாங்கன்னா தாங்கள் அவ்வளவு பேரும் புத்திசாலிகள், அந்த அந்த மக்கள் முட்டாளுகள் என்ற ஒரு நிலை அதான் இதை பார்க்கலாம். இது சீரியஸாகத்தான் நான் கதைக்கிறேன் என்று சொன்னால், ஒரு ஒரு தன் சொந்த மக்களுக்கு உதவாமல் நீங்கள் விடுதலையை பற்றி கதைப்பது, நீதி கோரலை பற்றி கதைப்பது, சொந்த மக்கள் படுகின்ற வேதனையை அந்த உண்ட சொந்த எந்த இன எந்த எந்த தேசத்துக்காக நீங்கள் விடுதலை அல்லது சுதந்திரம் இறமை என்று பேசுகிறீர்களோ அந்த தேசம் அழிவதை திரும்பி பார்க்காம, ஆனால் தேசத்தை மீட்கப் போவதாக நீங்கள் கூறுவதெல்லாம் பொய்யே தானே, அது முழுக்க பொய் தானே. இப்ப கடைசியை நீங்கள் பாருங்கள், தரவுகளோட போய் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் இங்கு இங்க இருக்கிற உங்களுக்கு இருக்கிற இந்திய தூதரகமோ அல்லது இந்திய அதிகாரிகளையோ உங்களுக்கு இருக்கின்ற ஆஹ் உறவுகளை வைத்தாவது கேளுங்கள். அந்த மக்களை, அந்த மக்கள் போரால் பாதிக்கப்பட்ட மக்கள், ஆஹ் அது அந்த மக்களுக்கான ஒரு விடிவை கொடுக்க அல்லது அந்த மக்களின் வளத்தையாவது கொள்ளையடிக்காமல் விடுங்கள் என்று கேட்டு பாருங்கள். ஆனால் ஒன்று, அதை கேட்போமாக இருந்தால் இந்தியா இறங்கி வரும் எங்களுடன் ஏதாவது கதைப்பதற்கென்றால் இந்தியாவின் பொருளாதாரத்தில் அடிப்பதாகத்தான்.
நீங்கள் குறிப்பிடுவதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்தியாவால் தமிழர் பகுதிக்கு பெரும் ஆபத்தொன்று காத்திருக்கின்றது அல்லது பெரும் நெருக்கடி ஒன்று தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
உண்மைதான். இப்ப நான் கூறியது இங்கு வந்து யாரும் வேறு நாடுகள் வந்து இந்த அழிவை செய்யவில்லை, இந்தியா தான் இந்த அழிவை செய்கின்றது. சீனாவை சீனா வடக்குக்கு வந்தால் பிரச்சனை என்று சொல்லி ஒரு செய்தியை கசிய விட்டு அதன் மூலம் அந்த மக்களை திசை திருப்பி, உண்மையில் சீனாவும் இந்தியாவும் நண்பர்கள், அது பிரச்சனை, அது அவர்கள் நண்பர்கள் என்னென்று சொன்னால் ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்தால் அம்பா மாத்தள விமான நிலையத்தை இந்த வாரம் அடுத்த வாரம் ஆரம்பிக்க போகிறார். ஆனால் வடக்கில் மட்டும்தான் எதிரி. ஏன்? இப்ப அங்க இந்தியா எல்லையில அவைகள் சீனிடம் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் இருநூறு பில்லியனை எட்டி இருக்கின்றது. புதிய மூன்றாவது தடவை மோடி பதவியேற்றதும் அவர்கள் சீனாவுக்குத்தான் அழைப்பு விட்டார்கள், நட்பு கரம் நீட்டினார்கள். சீனாவின் நட்பு கரம் நீட்டியது.
அப்ப ஆனால் இங்க வடக்கில மட்டும்தான் ஏன் வடக்கில வந்தால் தங்களோட களவு தொழில் பிரச்சனையா போயிடும். சீனாவை காரணம் காட்டி தாங்கள் இந்த பாதுகாப்பு என்று கூறி, பாதுகாப்பு என்று கூறுவது அந்த களவு தொழிலுக்காக, அந்த மீன் வளத்தை அள்ளிக்கொண்டு செல்வதற்காக, தங்கள் பொருளாதாரத்துக்காக, எங்கள் அதாவது தமிழ் மக்களின் வளங்களை அள்ளுவதற்கான ஒரு மாயை. இதை பிரச்சாரப்படுத்தி கொண்டு திரிகிறார்கள் ஒரு ஒரு கூட்டம். ஆஹ் அதாவது அந்த மக்கள் தன் தன் சொந்த மக்களின் வளத்தை கொள்ளையடிப்பதை கொள்ளை அடிப்பவர்களை கொள்ளை அடிப்பவர்களுக்கு வெள்ளச்சாயம் பூசி அவர்களின் பாதுகாப்பு என்று கூறி அவர்களுக்கு ஆலவட்டம் பிடிக்கிறதா மிகப்பெரிய.
ஆம், நீங்கள் கூறுகின்ற போது இன்னும் ஒரு விடயமும் இப்போது ஏக காலத்தில் அங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சீன அரசினுடைய பொருத்து வீடுகள் ஐநூறு வீடுகள் குறிப்பாக வட வடமாகாணத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனை கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் பார்வையிடுகின்றார், வழங்குவதற்கு முயற்சி செய்கின்றார். ஆனால் அதனோடு இன்னும் ஒரு விடயம் தொடர்ச்சியாக சீன அரசால் வழங்கப்படுகின்றது. உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. ஆனால் இந்திய இழுவை படகுகள் மீன்களை அள்ளிச் செல்லுகின்றன. சீன அரசு தமிழர் பகுதிகளுக்குள் வலைகளை கொடுக்கின்றது. இங்கு ஒரு குழப்பம் இருக்கின்றது. இந்தியா இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என எம்மவர்கள் சீனாவை வர வேண்டாம், சீனாவை தடுக்க வேண்டும் என்று மேடைகளில் முழங்குகின்றார்கள். வெளிநாடுகளில் அது ராஜதந்திர கருத்தென்று கூறுகின்றார்கள். ஆனால் மீன்களை அள்ளிச் செல்லுகின்றது இந்தியா, மீன்களை பிடிப்பதற்கு வலை கொடுக்கின்றது சீனா. இது புரியவில்லை. இதற்குள் என்ன அரசியல் இருக்கின்றது அல்லது என்ன ராஜதந்திரம் இருக்கின்றது? வலைகளுக்குள் ஆயுதம் இருக்கின்றதா? சீனாவின் வலைகளுக்குள் ஆயுதம் இருக்கின்றது.
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப இந்தியாவின் பாதுகாப்புக்கு யார் ஆபத்து என்று சொன்னால் சீனா ஆபத்து இல்லை, அமெரிக்கா ஆபத்து இல்லை, அந்த மீன்கள் தான் ஆபத்து. அதனால தான் அள்ளி கொண்டு செல்கிறார்கள் மீன்களை. மீன்கள் இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஆபத்தாக இருக்கலாம். அந்த அந்த மீனை பிடிக்கிறதுக்காண்டி இவ்வளவு அந்த மீனை பிடிச்சு அந்த தமிழ் மக்களிட ஆஹ் வளத்தை சுரண்டுவதற்காக போடப்பட்ட ஒரு மாயை வலைதான் அது. நீங்கள் கூறுவது போல உண்மையில் அவங்க வலையை கொடுக்கிறார்கள், உங்களுக்கு மீன் பிடிக்கின்ற தொழில்நுட்பத்தை கற்றுத்தாராங்க. ஆனால் இவங்க களவெடுத்து கொண்டு போகும். அப்ப இதை இப்ப மக்களுக்கு தெரியும். மக்களை இப்ப நீங்கள் அங்க இந்திய தூதரகத்தை முற்று முற்றுகையிட்டிருந்தார்கள். ஏன்னா இங்கு இங்கிருந்து அரசியல் செய்பவர்கள் யாரும் வாய் திறக்கவில்லை. அந்த மக்கள், உங்கள் சொந்த மக்கள் அங்கு ஒரு தூதரகத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் அடுத்த அங்காளி பக்கம் திரும்பி பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள். போலி எதென்று தெரியும். இனி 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 வரும் காலங்களில் உங்க உங்கள் போலி முகங்கள் தெரியும். அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. நீங்க இங்க இருக்கிற யாரும் யாரும் குரல் கொடுக்கவில்லை. அந்த மக்கள் தனியாகத்தான் போராடுகிறார்கள். சரி, அதை முற்றுகையிட்டார்கள். முற்றுகையிடும் போது அவர்கள் ஒன்றை கூறினார்கள், இந்த தொப்புள் கொடி உறவு என்று கூறுகிறீர்களே, அது நீங்கள் எல்லா வீடியோலும் பார்க்கலாம். அவர் கூறுகிறார், இந்த தொப்புள் கொடி என்றது உங்கள் வந்து களவெடுத்து கொண்டு போறதுக்காக உங்களோட தொப்புள் கொடி உறவு என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி என்றுதான் கேட்கிறார்கள். இப்ப அப்ப இப்ப சீனாக்காரனை பொறுத்தவரையில் அவங்க நீங்கள் கூறியது போல பொறுத்து வீடு கொடுக்குற அதே சமயம் உலர் உணவு கொடுக்குற அதே சமயம் வலையையும் கொடுக்குறார்கள். மீன்பிடி வலையை கொடுக்கிறார்கள். தொழில்நுட்பத்தை சொல்கிறார்கள், வேணுமென்றால் நாங்கள் தொழில்நுட்பத்தை தருகிறோம், நீங்கள் உங்கள் இடங்களில் அதனை மேம்படுத்துகிறோம் என்று. இப்ப இதில் என்ன என்று சொன்னால், ஆனா மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நீங்கள் நான் நினைக்கிறேன், இப்ப கடந்த வருடம் நினைக்கிறேன், சீன தூதரக அதிகாரிகள் அங்கு போன போது அவர்களுக்கு கிடைக்க கிடைத்த வரவேற்பாக இருக்கலாம். அது அமெரிக்கா அதிகாரிகள் போனாலும் சரி, இந்திய அதிகாரிகள் போனாலும் சரி, மக்களை பொறுத்தவரையில் யாரையும் எதிரிகளாக அவர்கள் பார்க்கவில்லை. அப்ப அப்ப இந்தியாவுக்கும் அவர்கள் ஒன்றைத்தான் கூறுகிறார்கள், நீங்கள் எங்கள் நாடு, அண்டைய நாடு, அது பிரச்சனை இல்லை, நட்பு நாடு, ஆனா நீங்கள் வேறு நாங்கள் வேறு.
ஆனால் உங்களுக்கு இன்னொரு விடயம் ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். யாழ் நூலகத்தை நவீனமயப்படுத்துவதற்கான அனைத்து பொறுப்பையும் சீன தூதுவர் தூதுவர் ஆஹ் யாழ்ப்பாணம் சென்றிருந்த போது அதற்கான உத்தரவாதத்தையும் கொடுத்திருந்தார். வடக்கில் இருக்கக்கூடிய மக்களின் நலனில் அதிக அக்கறையுடன் சீனா செயற்படுவது போன்று உங்களுக்கு தென்படுகின்றதா? அதனை ஏன் இந்தியா செய்ய முடியாமல் இருக்கின்றது, செய்வதை தவிர்க்கின்றது?
இந்தியா அந்த மக்களுக்கு தொழில்நுட்ப அறிவு, அவர்களின் பொருளாதார அறிவு வளர்ச்சி அடைந்து அவர்கள் தங்கள் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பி அனைத்துலக சமூகத்திடம் அவர்கள் உறவுகளை மேற்கொண்டு இங்கிருந்து ஏற்றுமதிகளை அனைத்துலக சமூகத்துக்கு மேற்கொண்டு அவர்கள் மேலே வந்து விட்டால் இந்தியாவின் வர்த்தகம் படுத்துவிடும். அதான் பிரச்சனை. அந்த களவு தொழிலில் அவர்களின் களவு தொழில் படுத்துவிடும். அப்ப அதற்காக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான ஒரு கதைகளை கட்டிவிட வேண்டும். சீனா எங்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் என்று சொல்லி அவர்கள் கதைகளை கட்டிவிட வேண்டும். ஆனால் சீனாவும் ரஷ்யாவும் உங்களுக்கு தெரியும் இவ்வளவு நெருக்கமான நண்பர்கள் என்று. இரண்டும் சூப்பர் பவர்ஸ், இரண்டும் தான் இன்றைக்கு இந்த அடுத்த ஒரு உலக ஒழுங்கை கட்டியமைக்க போறாங்க. ஆனால் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போகிறார் என்று சொன்னால் சீனாவான சீனாவுக்கு பரம எதிரியாக இருப்பவரை ரஷ்யா ஏற்றுக்கொள்ளும் என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள்? இல்லை. நீங்க அவர்கள் சீனாவுடனும் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதன் அர்த்தத்துடன் தான் ரஷ்யா அவரை ஏற்றுக்கொள்கிறது. அப்ப இப்ப மாத்தள விமான நிலையத்தை இந்தியாவுக்கு தெரியும் தன்னால் எதனையும் இலங்கையில் நிறைவேற்ற முடியாது என்று. கடைசியாக என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சீனாவுக்கு கொடுக்கப்படுற திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படுகின்றது. ஆனால் இந்தியாவால் கொடுக்கிற திட்டங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவேதான் கொழும்பு துறைமுகத்தை அதானி குரூப் வந்து அமெரிக்காவுடன் இணைந்து எடுத்தது. இப்போது மாத்தள விமான நிலையத்தை இந்தியா வந்து ரஷ்யாவுடன் இணைந்து எடுத்திருக்கின்றது. இவ்வாறான நாடுகளின் ஊடாகத்தான் ஒரு திட்டங்களை நடைமுறைப்படுத்தலாம் என்ற ஒரு நிலைக்குத்தான் இந்தியா வந்திருக்கிறது. இந்த நிலையை தான் இப்போது காங்கேசன் துறை துறைமுகத்தை அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியில் புனரமைக்கப் போகிறார் என்று கூறுகிறார்கள். அதை புனரமைப்பதால் என்ன பயன் வரப்போகிறது என்று சொன்னால், அவர்கள் தங்கள் மீன் பிடிக்கும் தங்கள் அந்த கடல் வளத்தை கைப்பற்றுவதற்குமான ஒரு புனரமைப்பாகத்தான் இது பார்க்கலாம். இதுக்கு மிகவும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான திட்டமாகத்தான் இதுக்கும் இருக்கு.
மத்தள விமான நிலையம் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். அங்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரஷ்யா மற்றும் சீனா இரண்டு நாடுகள் தான் அதில் ஆதிக்கம் செலுத்த முடியும். அருகிலே பார்த்தீங்கன்றால் அம்பாந்தோட்டை துறைமுகம் இருக்கின்றது. அதனுடைய ஒப்பந்தம் என்பது தொன்னூற்று ஒன்பது வருடங்களுக்கு சீனாவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மத்தள விமான நிலையத்தில் ரஷ்யா இந்தியாவின் கூட்டிணைவான பயன்பாடு, அங்கு இருக்கக்கூடிய துறைமுகத்தில் சீனாவின் ஆதிக்கம் என்பன ஆஹ் இப்போது இருக்கக்கூடிய அந்த சமபலத்தில் அங்கிருக்கக்கூடிய சூழ்நிலை சர்வதேச ரீதியான முக்கியத்துவம் வாய்ந்த என்ன நகர்வுகள் அங்கு மறைந்திருக்கின்றன?
ஓ என்னென்று சொன்னால் அம்பாந்தோட்டை துறைமுகம் வந்து மிக முக்கியமானது. ஏனென்றால் தென் கடல் தென்புறத்தில் தென்புறத்தின் மூலையில் இருக்கின்றது. அதனால் இந்து சமுத்திர பிராந்தியத்தை கடந்து செல்லும் கப்பல்கள் வந்து அதற்குரிய எரிபொருட்களை நிரப்புவதற்கோ அல்லது ஓய்வு எடுப்பதற்கோ அது மிக மிக முக்கியமானது. ஆஹ் எனவேதான் அங்கு வந்து சீனா வந்து எண்ணெய் குதங்களையும் அமைத்து எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம் ஆலை ஒன்றையும் அவர்கள் போடுவதற்கு இப்போது முயற்சி செய்கிறார்கள். அப்ப அதை அவர்கள் அவர் அதை அதனை அவர்கள் நிறைவேற்றி விட்டால் தென்பகுதி முற்று முழுதாக போய்விடும். அது சீனாவின் இந்து சமுத்திர பிராந்திய ஆதிக்கத்துக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த நிலையிலும் சீனா அதனை விட்டு கொடுக்காது. என்றால் அவர்களின் கடற்படை கப்பல்களுக்கு தேவையானது. உண்மையில் அவர்கள் அதனை ஒரு வர்த்தக நடவடிக்கை என்று கூறினாலும் அவர்களின் கடற்படை தளத்துக்கு அது மிக முக்கியமானது. ஆஹ் அதனை ஒட்டித்தான் மத்தள விமான நிலையம் இருக்கின்றது. அப்ப மத்தள விமான நிலையத்தை பொறுத்தவரையில் அது அதை அதை பொறுத்தவரையில் இப்ப இந்தியா வந்து அந்த விமான நிலையத்தை எடுப்பது வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த தென்னிலங்கையில் தனது பிரசன்னத்தை வைத்திருப்பது. ஏனென்றால் இப்போது இந்தியா நேவி வந்து இந்தியாவும் நேவியும் ஆழ்கடல் நடவடிக்கையில் இந்தியா இப்போது மும்முரமாக இறங்கி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், சீனாவுக்கு போட்டியாக விமானம் தாங்கி கப்பல்களையும் அதிக அளவில் கட்டி கொண்டிருக்கிறது. அப்ப இப்ப ஆழ்கடல் அகழ்வு நடவடிக்கையிலும் கூட இந்தியா வந்து மிக மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கனிம வளங்கள், நாங்கள் முன்னர் கதைத்தது போல இந்த கோபோல்ட் மலை அதை கடை அதை எடுப்பதற்கு கூட இப்போது இந்தியா மிக கடுமையாக போட்டியிட்டு வருகிறது. எனவேதான் இந்தியா தென்னிலங்கையில் ஏதாவது ஒரு பிடியை வைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவால் தனித்து இப்போது இலங்கையில் எந்த ஒரு ப்ரொஜெக்டையும் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவேதான் இப்ப ரஷ்யாவின் உதவியுடன் எடுத்திருக்கு. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இது ரஷ்யாவையும் உள்ளுக்கு கொண்டு வருவதாகத்தான் இருக்கு. மேற்குலகத்துக்கு உங்களுக்கு தெரியும், மேற்குலகத்துக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பிரச்சனை. இப்ப இப்போ ரஷ்யா நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுக்கு செல்வதும் மத்தள விமான நிலையத்தை இந்தியா ரஷ்யாவுடன் இணைந்து எடுப்பதும் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், மோடியின் வெளிவிவகார கொள்கைகளுக்கான சிந்தனை பள்ளியின் தலைவர் ஒன்றை கூறியிருந்தார். இதன் ஒருவரி சுருக்கம் என்னென்றால் ரஷ்யாவும் இந்தியாவும் on the same page, அவர்கள் இருவரும் ஒரே பக்கத்தில் நிற்கிறார்கள் என்பதை உலகத்துக்கு சொல்ல போகிறார்கள். அப்ப இப்ப இலங்கையிலும் அதே ஒரு நிலைமை தான் வரப்போகின்றது. அதாவது மேற்குலகம் தவிர்ந்த ஆசிய நாடுகளின் ஒரு பிராந்திய மேலாதிக்கத்தை தக்க வைப்பதற்கு இந்தியா சீனாவுடன் இணைந்து செயற்படவும் தயங்க போவதில்லை என்பதற்கான ஒரு சிறு உதாரணம்.
நீங்கள் குறிப்பிடுகின்ற அனைத்தும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மறைமுகமாகவும் ராஜேந்திர ரீதியாகவும் நடைமுறை சாத்தியமான கருத்துக்கள். ஆனால் அங்கு ஒரு முரண் வருகின்றது. எம்மவர்கள் பலர் கூறுகின்றார்கள், இந்தியாவின் பாதுகாப்பு அச்சுறுத்தல், இந்தியாவின் பாதுகாப்பு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் தமிழர்களுடைய தாயகத்துக்கு அண்மையில் இருக்கின்றன. சீனா ஆக்கிரமித்தால் அதனை பல வகைகளில் ஆபத்தாக மாறிவிடும். வடக்கு கிழக்கை அவர்கள் உளவு பார்க்கும் மையமாக பார்க்கின்றார்கள். சீனா என்பது தமிழர்களுக்கு எதிரி என்பதை விட இந்தியாவுக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதில் தாயகத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்களும் சரி அதீத அக்கறையோடு இருக்கின்றார்கள். நீங்கள் குறிப்பிடுவது போன்று சீனா பொருளாதார ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் மறைமுகமாக ஒரு உறவில் இருக்கின்றது. ஏன் எதிலுமே தொடர்புபடாத ஈழத்தமிழர்கள் ஏன் இப்படியான ஒரு பிரமையில் தொடர வேண்டும்?
ஈழத்தமிழர்களுக்கு ஆஹ் அந்த பிரமைக்குள் ஈழத்தமிழர்கள் இல்லை. ஈழத்தமிழர்கள் அவ்வாறான பிரமைக்குள் மூழ்கி இருப்பார்கள் என்று சொன்னால் அங்கு தூதுவர்கள் போகும்போது மக்கள் கொடுக்கின்ற ஆதரவு, மக்களுக்கு மக்களுக்கும் அவர்களுக்குமான உறவுகளில் நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் இந்தியாவையும் ஒரே தராசில் தான் பார்க்கிறார்கள், சீனாவையும் ஒரே ஒன்றாகத்தான் பார்க்கிறார்கள், அமெரிக்காவையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறார்கள் மக்கள். ஆக இதில் இந்த நாடகத்தை அரங்கேற்றுவதில் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற சில அமைப்புகள், அடுத்தது அரசியல்வாதிகள், இவர்கள் தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். அது அவர்களின் தனிப்பட்ட பிரச்சனை. அவர்கள்ட்ட இந்தியாவுக்கு அவர்களுக்கு தேவையானதை வாங்க போக வேண்டுமோ அல்லது விசா எடுக்க வேண்டுமோ கோயில் கும்பிட போக வேண்டுமோ எந்த ஒன்று அவர்களுக்கு தங்கள் வசதிக்காக அதனை செய்கிறார்களே தவிர தேச நலன் சார்ந்து அவர்கள் சிந்திக்கவில்லை.
தமிழ் மக்களின் ராஜதந்திரம் சார்ந்தும் அவர்கள் சிந்திக்கவில்லை என்பது தெளி தெளிவா தெளிவானது ஒன்று. அவர்களை விட்டு விடுங்கள். இப்ப மக்களை பொறுத்தவரையில் மக்களிட முடிவுதான் முதலாவது. இப்ப மக்களை பொறுத்தவரை அவர்கள் போராடுகிறார்கள், மீனவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் போராடுகிறார்கள், இந்திய தூதரகத்தை கூட முற்றுகையிடுகிறார்கள். இப்ப இந்தியாவுக்காக அவர்கள் பயந்து இந்திய தூதரகத்தை முற்றுகையிடுவதால் தங்களுக்கு ஆபத்து என்று அவர்கள் எண்ணவில்லை என்றால் அவர்களின் உயிர் போகிற பிரச்சனை அது. அவர்கள் எல்லோராலும், அதாவது தமிழ் அமைப்புகளாலும் தமிழ் அரசியல்வாதிகளாலும் கைவிடப்பட்டவர்கள் தமிழ் மக்கள். தமிழ் மக்களை பற்றி தான் நான் கதைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்ப அவ்வாறு கைவிடப்பட்டவர்கள் தாங்களாகவே போராடுகிறார்கள் ஒரு இந்தியாவை ஏற்று. ஆனால் இந்த நீங்கள் சொன்னதெல்லாம் இந்த மாயையை எல்லாம் கட்டி அமைப்பவர்கள் அது ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். அது நீங்கள் செய்ய நீங்கள் யோசிக்கலாம், இந்தியா மிகப்பெரிய நாடு, அது தன் நலன்களை பாதுகாப்பதற்கு இவ்வாறான கட்டுக்கதைகளை சொல்வதற்கும் அதனை தமிழ் மக்களை ஒரு மாயைக்குள் வைத்திருப்பதற்குமாக அவர்கள் கோடிக்கணக்கில் செலவழிப்பார்கள். அது மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய வலையமைப்பு, மிகப்பெரிய உளவு நிறுவனங்கள். இப்ப அவர்கள் இவ்வாறானவர்களை உருவாக்குவார்கள், கட்டுக்கதைகளை உருவாக்குவார்கள், புராணங்களை உருவாக்குவார்கள். எவ்வாறு ராவணனை எதிரியா வில்லனாகவும் ராம ராமனை ஹீரோவாக சித்தரித்தார்கள் என்றதெல்லாம் தெரியும். அப்ப இவ்வாறான ஒரு மாயையை தான் இப்போது அவர்கள் அரங்கேற்ற நினைக்கிறார்கள். ஆனால் முடியாது என்று சொன்னால் தற்போதைய உலக ஒழுங்கில் வந்து தொழில்நுட்ப வளர்ச்சி, மக்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். பெருமளவானவர்கள், அதாவது இளைய சமுதாயம் பெருமளவாக வாசிக்கிறார்கள், பெருமளவானத்தை அறிந்து கொள்கிறார்கள், பெருமளவான வீடியோக்களோ எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள், உலக அரசியலை புரிந்து கொள்கிறார்கள் என்னும் போது இவர்களின் திட்டங்கள் பெருமளவில் எதிர்வரும் காலங்களில் வெற்றியளிக்காது.
நீங்கள் குறிப்பிட்ட போதுதான் இன்னும் ஒரு விடய ஞாபகம் வருகிறது. இந்தியாவின் சீனாவினுடைய எல்லை பகுதியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அருணாச்சல பிரதேசத்தில் தினமும் சீன இராணுவத்தினர் அங்குலம் அங்குலமாக முன்னேறி வருகின்றார்கள். அதை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் சீனாவினால் அருணாச்சல பகுதியில் அச்சுறுத்தல் அல்லது சீன இராணுவம் இந்தியாவுக்குள் நுழைகின்றது என்று கூறவில்லை. ஆனால் திடீரென வந்து செல்லுகின்ற சீன அதிகாரிகள், ராஜதந்திரிகள் தொடர்பில் தான் எங்களுடைய அரசியல்வாதிகளும் இன்னும் பலரும் கொக்கரிக்கின்றார்கள் வடக்கு கிழக்கு.
உண்மைதான், அதை நாங்கள் கூறவில்லை. சீன அதிகாரி கூட ஒரு ஒரு முறை வந்து கூறிவிட்டு சென்றிருந்தார், நாங்கள் அங்கே எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர்ல எல்லையில் இருக்கிறோம், ஒன்றாக இலங்கையில் நாங்கள் வந்து செல்கிறோம், அவ்வளவுதான். அங்க நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். இந்தியாலி எல்லையில் அவர் இருக்கிறார், அங்காளி எல்லையில் நான் இருக்கிறேன். அப்ப ஆஹ் அது அந்த எல்லையில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஆபத்து இல்லை, இதில் வருவதற்கு பாதுகாப்புக்கு ஆபத்து. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மிசைல்ஸ். இப்ப இலங்கை ஆக மிஞ்சி மிஞ்சி போனா எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில்? சரி, இப்ப வடக்கிலே இருந்தால் பிரச்சனை என்று வைப்போம். நாங்கள் வேற வடக்கில் இருந்தால் கிட்டத்தட்ட வடக்கில் இருந்து இந்தியா ஒரு முப்பது நாற்பது அல்லது ஒரு நூறு கிலோமீட்டர் என்று வச்சா சரி, தெற்கில் இருக்கிறான் என்று வைப்போம். வடக்குக்கும் தெற்குக்கும் எத்தனை கிலோமீட்டர் தூரம்?
சரி, ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பது முந்நூறு, சரி முந்நூறு கிலோமீட்டர் என்று வைப்போம். நான் ஆக மிஞ்சி மிஞ்சி போனா வடக்கில் இருந்தானண்டா அங்கால இந்தியா நூறு, கிழக்குல இருந்தாண்டா ஒரு தெற்குல இருந்தானண்டா ஒரு நானூறு வரும், நானூறு கிலோமீட்டர். ஒரு மிசைல்ஸ் எத்தனை ஆயிரம் மைல் பறக்குது? அப்ப அதுல கொண்டு ஒரு கப்பல் நிறுத்தினாலே காணும். அப்ப இந்த இப்பத்த இப்பத்த காலத்துல வந்து ஆஹ் அதுல வச்சு ஏதோ ஆட்லரி பீரங்கியால சொல்றது மாதிரி தான் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அப்படி ஒன்றும் இல்லை. அப்ப இப்ப அவங்கள்ட்ட இருக்கிறது அவங்க இப்ப வட அவங்க இலங்கையில் ஏன் தளம் அமைக்கிறாங்கன்னா தங்கள் கடற்படை தளத்தை கடற்படையினரை என்றால் இந்து சமுத்திர பிராந்தியத்துக்கு இந்திய சீனாவுக்கான நுழைவு பாதை இல்லை. முன்னர் வந்து அவர்கள் மியான்மரைத்தான் வைத்திருந்தார்கள், ஆஹ் அதை இப்பயும் வைத்திருக்கிறார்கள். அதுதான் ஒரு நுழைவு பாதை. இப்ப இந்து சமுத்திர பிராந்த தாய்வான் ஒரு போர் ஆரம்பித்தால் கூட அவங்க கூறுகிறார்கள், இந்து சமுத்திரம் தான் சீனாவுக்கு மிகவும் சவாலான விடயம், அதை கைப்பற்றத்தான் அமெரிக்கா நிற்கின்றது என்றால் அதை முடக்கினால் சீனாவின் பொருளாதாரத்தை முடக்கலாம். கிட்டத்தட்ட அறுபது எழுபது வீதமான எரிபொருட்கள் இந்து சமுத்திர பிராந்தியத்தை கடந்துதான் செல்கின்றது. இப்ப அடுத்ததாக கனிம வளம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் தென் சீன கடலில் இருக்கின்ற கனிம வளம் அல்லது இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இருக்கின்ற கனிம வளம், அதற்கான போட்டிகள், இந்த கனிம வளத்தை அள்ளுவதற்கான போட்டிகள், தங்கள் கடற்படை பலத்தை பாதுகாப்பதற்கான போட்டிகளை தவிர இதில் அவற்ற பாதுகாப்பு இவற்ற பாதுகாப்பு என்று எதுவும் இல்லை. இப்ப இந்தியாவும் வந்து வடக்கை மையமாக வைத்து இவ்வாறான கதைகளை கட்டவிழ்த்து விடுவதற்குரிய காரணத்தை இப்போது நாங்கள் இதை ஆரம்பிக்கும் போது சொன்னோம். ஒரு நாளைக்கு அங்கால நாக நாக பட்டினத்தில இருந்து ராமேஸ்வரையிலும் உள்ள கடற்கரை அங்கு இங்காலி பக்கம் பருத்துறையிலிருந்து மன்னார் வரையில் அவ்வளவுத்திலும் வந்து ஒரு நாளைக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள், முப்பத்தஞ்சு கோடி கிட்ட ஒரு நாளைக்கு தமிழற்ற வளம் போய்கொண்டிருக்கின்றது. இதற்கான இதனை தக்க வைப்பதற்கான சோடிக்கப்பட்ட கதைகள் தான் இந்த இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவின் இந்தியாவின் இறமை என்று கதைப்பதெல்லாம் சீனாவை பற்றி கதைப்பது முழுக்க அதுதான். ஆனால் உண்மையில் இந்தியா எதிரியாக பார்ப்பது யாரை என்று சொன்னால் அமெரிக்காவைத்தான். அது தெளிவானது ஒன்று. இப்ப புட்டினை பொறுத்தவரையில் இப்போது அவசரமாக எங்கு ஓடி இருக்கின்றார் என்று சொன்னால் ரஷ்யாவுக்கு ஓடுகிறார். நீங்கள் பலமாக இருக்கும் போது நீங்கள் நூறு நண்பர்கள் ஆயிரம் நண்பர்கள் உங்களை சுற்றி இருப்பார்கள், நீங்கள் பெருமிதா இருக்கலாம். ஆனால் நீங்கள் பலவீனமாகும் போது நீங்கள் முதலில் தேடுவது உங்கள் உண்மையான நண்பனை. இப்போ இந்தியா தேடி ஓடுவது வந்து உண்மையான நண்பனைத்தான் தேடி ஓடுகின்றது. ஏன்? பாதுகாப்பு. யாருக்கு எதிராக? இப்ப சீனாவுக்கு எதிராக பாதுகாப்பு இந்தியா ரஷ்யாவை தேடி ஓடுவதில்லை, அமெரிக்காவுக்கு எதிரான பாதுகாப்பு. ஆனால் எங்கள் அரசியல் அவதானிகள், எங்கள் கொள்கை வகுப்பாளர்கள் என்ன கூறுகிறார்கள்? இந்தியாவையும் அமெரிக்காவையும் இணைத்து தமிழீழத்தை எடுப்போம்.
நல்லது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாங்கள் போகின்ற பாதை முதல் தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் இன்னத்தை உங்கள் ஸ்ட்ராட்டஜி, நாங்கள் ஒர்க் பண்றது வேற பிரச்சனை. நீங்கள் அதாவது ஹார்ட் ஒர்க் ஒன்று இருக்கு, ஸ்மார்ட் ஒர்க் ஒன்று இருக்கு. நீங்கள் எதுக்கு எதை செய்யறீங்க? ஹார்ட் ஒர்க் செய்ய போறீங்களா, ஸ்மார்ட் ஒர்க் செய்ய போறீங்களா? அதான் முக்கியம். ஸ்மார்ட் ஒர்க் என்று சொன்னால் முதலில் இந்த நுண் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நுண் அரசியலை புரிந்து கொண்டால் தான் நாங்கள் எங்கள் காய்களை நகர்த்தலாம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்நிய நாட்டுகளினுடைய நுழைவுகளும் அந்நிய நாடுகளினுடைய தலையீடுகளும் ஈழத்தமிழர் விவகாரத்தில் இந்தியாவினுடைய மறைமுக நகர்வுகளும் சீன அரசு தொடர்பில் ஈழத்தமிழர்கள் கொண்டிருக்கக்கூடிய மனநிலையும் அதனை வழிநடத்தக்கூடிய அரசியல் கட்சிகளும் மற்றும் பொது அமைப்புகளும் கொண்டிருக்கக்கூடிய எதிர் மனநிலையும் என்கின்ற பல்வேறுபட்ட முக்கியமான ராஜதந்திர அரசியல் இராணுவ பகுப்பாய்வு தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். Ethnic Health Care, T Nagar. For details nine six triple zero triple zero three seven.